நாலு வருஷத்துக்கு முன்னாடி நீயா நானாவில் கலந்துக்கிட்ட ஒரு பையன், ஆண்ட பரம்பரை ராஜ பரம்பரை அப்படின்னு பேசி ட்ரால் ஆன ஒரு பையன், நாலு வருஷத்துக்கு பிறகு அதே நீயா நானாவில் அமர்ந்து தன்னுடைய வாக்குமூலத்தை பதிவு பண்ணியிருக்காரு. அவருடைய இந்த வாக்குமூலம் ரொம்ப முக்கியமான ஒரு வாக்குமூலம், இந்த சமூகத்திற்கு தேவையான ஒரு வாக்குமூலம். அவ்வளோ ஒரு ஜாதி வெறியனாக ஜாதி வன்மம் மூட்டப்பட்ட அந்த பையன் அந்த நாலு வருஷத்துக்கு முன்பாடு நடந்த ஷோவில் ஒரு அக்கா சொன்ன ஒரு ஸ்டேட்மெண்ட்டு, அதில் நான் என்னை மாற்றிக்கிட்டேன், நான் நினச்சது எல்லாம் தவறு அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன், பிறப்பால் எல்லோரும் சமம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிறது சாதாரண ஸ்டேட்மெண்ட் இல்லை. இல்லை நான் போன தடவை பேசும்பொழுது பேசின எல்லாத்தையும் நான் மாற்றிக்கிட்டேன், நான் ஜாதி இல்லைங்கிறத புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு தான் பேசுவாங்க வெளிப்படையாக, வெள்ளந்தியா அப்படி தான் பேசுவாங்க. ஆனால் இந்த பையன் அதையும் தாண்டி பிறப்பால் எல்லோருமே சமம் அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஸ்டேட்மெண்ட் அது. அதனால் இந்த ஸ்டேட்மெண்ட் அந்த பையன்கிட்ட இருந்து வர்றதுக்கு கிட்டத்தட்ட நாலு வருடம் ஆயிருக்கு அவனுக்கு. அப்போ நாலு வருஷத்துக்கு முன்னாடி பேசும்பொழுது அந்த அக்கா அப்படி என்ன ஸ்டேட்மெண்ட் சொன்னாங்க, அப்படி எதை புரிஞ்சுக்கிட்டு அந்த பையன் தன்னை மாற்றிக்கிட்டான். அப்போ இதே மாதிரி இந்த சமூகத்தில் இருக்கிறவங்க தான் அதிகமாக இருக்காங்க. அப்போ அவங்களையும் இதே மாதிரி ஒரு வாக்குமூலம் கொடுக்கறதுக்கோ அல்லது தன்னை திருத்திக் கொள்வதற்கோ நாம் என்ன செய்யணும், இந்த நிகழ்ச்சியிலேருந்து நம்ம என்ன கற்றுக்கிட்டோம் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம்.
இப்ப நீங்க என்னென்ன மாற்றங்கள்லாம் பண்ணிருக்கீங்க?
நான் அந்த மாதிரி பேசுறது இல்ல, கம்யூனிட்டி பத்தி பேசுறது இல்ல. நான் நான் பாட்டில் நான் உண்டு என் ஒர்க்கு, நான் பாட்டில் ரியலைஸ் பண்ணிட்டு நான் பாட்டில் என் வேலையை பார்த்து நான் பாட்டுக்கு இருக்கேன். ஒரு அக்கா இதுல அந்த ஆப்போசிட்ல ஒரு அக்கா தங்கம் அதெல்லாம் தப்பு தங்கம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அந்த அக்கா பேர் கூட Tamil செல்வியோ ஏதோ நினைக்கிறேன். அந்த அக்கா அந்த நேரத்தில் டைம் சொல்லிடுறாங்க. அந்த அக்கா பேச சொன்னாங்க, நான் தான் புரிஞ்சுக்கிறேன்.
இப்ப நீங்க முன்னால இருந்த மாதிரியான நாங்க வந்து இப்படி ஆக்கும் இந்த மாதிரி பவர்ஃபுல் இந்த பரம்பரை எல்லாம் சொன்னீங்கல்ல, இப்ப அந்த எண்ணம்லாம் இருக்கா இல்ல எல்லாரும் ஒண்ணுதான்? நம்ம
அனைவரும் சமம், பிறப்பால் எல்லாரும் சமம்.
இதுதான் அந்த பையன் கொடுத்த வாக்குமூலம். சரியா நான்கு வருடத்திற்கு முன்பு அந்த பையன் இதே ஷோவில் வேற ஒன்று பேசினாப்புல. அப்போ பேசும்பொழுது தான் அவர் பயங்கரமாக ட்ரால் ஆக்கப்பட்டாப்புல. இப்போ நாலு வருஷத்துக்கு முன்னாடி என்ன பேசினாப்புல அப்படிங்கிறத இப்போ நீங்கள் பாருங்கள்.
எனக்கு வந்து என் ஜாதி பெருமையை பேசும்போது வந்து மீசை முறுக்கணும்னு தோணும், நெஞ்சு நிமித்தி நடக்கணும்னு தோணும். ஒரு அது அது என் ஜாதி பெருமையை சொல்லும் போது வந்து ஒரு வீரம், என் கண்ணுல ஒரு திமிரு, ஒரு ஆங்காரம் எல்லாமே தெரியும் என் கண்ணுல. அத மாதிரி ஒரு வீரமா வாழ்ந்து வாழ்ந்து வந்து இருக்கும். அதே மாதிரி பேசும்போது நடை உடை பாவனையில வந்து அதே மாதிரி தான் இருக்கும். ராஜ பரம்பரை எப்படி நடப்பாங்களோ அதே மாதிரி தான் நாங்க நடப்போம்.
இப்போ நாலு வருஷத்துக்கு முன்னாடி அப்படி பேசின ஒரு பையன் நாலு வருஷத்துக்குள்ள இவ்வளோ பெரிய ஒரு மாற்றமா, பிறப்பால் அனைவரும் சமம்னு புரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிற அந்த வாக்கியம் எப்படி அவன் வாயிலிருந்து வந்துச்சு? அப்போ நாலு வருஷத்துக்கு முன்னாடி பேசும் பொழுது ஒரு அக்கா ஒருத்தவங்க சொன்னதாக ஒரு ஸ்டேட்மெண்ட்டை அதே பையன் பதிவு பண்ணுவாப்புல. அந்த அக்கா பேரோட Tamil செல்வு என்னவோ தெரில அப்படின்னு சொல்லி அந்த பையனே சொல்லுவாப்புல. அப்போ அந்த அக்கா சொல்லும் பொழுது, இல்லை தங்கம் உனக்கு புரியல, நீ ஒரு இடத்துல நீ மாட்டிக்கிட்டு நிற்கிற, அது உனக்கே புரியல தங்கம், என்னக்கா நானும் நீ நிற்கிற அதே இடத்துல நானும் நின்னேன் அப்படின்னு அந்த அக்கா சொன்ன ஸ்டேட்மெண்ட் இருக்குது. அதையும் இப்போ பார்த்துருங்க.
இந்த இந்த பையனை பாக்கல எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு சார்.
இல்ல எங்களை பார்த்து இல்ல
எவ்வளவு ஒரு இன்னசென்ட்டா இருக்கான் பாருங்களேன். நீங்க நடக்க சொன்னா டக்குன்னு எந்திரிச்சு நடந்து வரான், போய் உட்கார்றான். நீங்களா பெரிய ஆளு, நீங்களா பெரிய ஆளுன்னு இவங்களுக்குள்ள வந்து திணிக்கிறாங்க. அதை வெள்ளந்தியா சொல்றாரு.
யார் என்ன என்ன யாருமே என்ன யாருமே யூஸ் பண்ணிக்கலையே. நீங்க இப்ப நீங்க தான் சொல்றீங்க.
தம்பி உனக்கு அது தெரியலடி. ஐயோ தங்கம் உனக்கு தெரியல,
எனக்கு தெரியாது,
அடுத்தவங்க சொல்றதை கேட்டு நாங்க
இதை யூஸ்
யூஸ் பண்ண முடியும்? நான் மனசு வச்சாதான் என்ன யூஸ் பண்ண முடியும்.
அப்படிதான் உனக்கு திங்கிங் பண்ணிருக்கேன். உனக்கு
எப்படி எப்படி திங்கிங் பண்ணாங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க எப்படி பண்ணாங்க? அது அதை முதல்ல சொல்லுங்க.
உனக்கு இப்ப எப்படி இந்த தாட் எப்படி வந்துச்சு? நம்ம பெரிய ஆளுன்ற தாட் உனக்கு எப்படி மனசுல வந்துச்சு?
அது சின்ன வயசுல இருந்து என் ரத்தத்துல ஓடுனது.
ரத்தத்துல எப்படி தன்னால ஊறும்?
இப்போ நாலு வருஷத்துக்கு முன்னாடி பேசும் பொழுது ராஜ பரம்பரை வீர பரம்பரை அப்படின்னு பேசும் பொழுது இந்த அக்கா இல்லை தங்கம், நீ தப்பாக புரிஞ்சிருக்க தங்கம், அதே மாதிரி தான் நானும் நினச்சிக்கிட்டு இருந்தேன் தங்கம், ஆனாக்கா உனக்கே தெரியாமல் உன்னை பல பேர் பயன்படுத்துவாங்க தங்கம் அப்படின்னு பேசும்பொழுது இந்த பையன் ஒரு பதில் கொடுத்தாப்புல. அது என்ன கொடுத்தாப்புலன்னா, இல்லை இல்லை நான் எங்கே பாதிக்கப்பட்டேன் நீங்கள் சொல்லுங்கள் பார்ப்போம், நான் எங்கே எனக்கு தெரியாமல் என்னை எப்படி அவன் பாதிப்பு உள்ளாக்க முடியும், எனக்கு தெரியாமல் என்னை ஒருத்தன் எப்படி என்னை பயன்படுத்திக்க முடியும், நீங்கள் ஏதாவது ஒன்று சொல்லுங்கள் அப்படின்னு இப்படி கேள்விகள் கேட்பது ஈஸி. அப்போ அந்த அக்கா சொன்னாங்க, இல்லைப்பா உன்ன மாதிரி தான் நானும் இருந்தேன், அதுக்கப்புறம் நான் என்னை திருத்திக்கிட்டேன் அப்படின்னு சொல்லும் பொழுது குறுக்க குறுக்க தன்னுடைய தோல்வியை ஒப்புத்து கொள்ளாமல் தான் நினைச்சதை தான் பேசினதை இந்த அக்கா வந்து ஈஸியாக உடச்சிட்டாங்களே, இதுக்கு என்கிட்ட பதில் இல்லையே அப்படிங்கிற அந்த முட்டு சந்தில் நிற்கும் பொழுது நாலு வருஷத்துக்கு முன்னாடி பப்ளிக்காக ஒரு டிவி ஷோவில் அவனால் அந்த உண்மையை ஒத்துக்க முடியல. யாராக இருந்தாலுமே இப்படி தான் இருக்கும். ஏன்னாக்கா அந்த பையன் மட்டும் இல்லை, நானாக இருந்தாலும் கூட அந்த சமயத்தில் அந்த வயசில் ஒரு ஜாதிய உணர்வு உள்ளவனாக இருக்கும் பொழுது யாராவது இந்த ஜாதிக்கு எதிராக பேசும் பொழுது நானும் அப்படித்தான் பேசியிருப்பேன். இதை நானும்னாக்கா நான் மட்டும் இல்லை, நீங்களும் அப்படி தான் இருந்திருப்பீங்க. நீங்கள் வேணால் யோசிச்சு பாருங்கள். அதனால் ஏதோ அந்த ஒரு பையன் நாலு வருஷத்துக்கு முன்னாடி பேசுனதுனால அன்றைக்கி பயங்கர ட்ரால் ஆக்கப்பட்டான் அந்த பையன் சோஷியல் மீடியாவில். அப்போ நாம் ஒரு வீடியோ போட்டிருந்தோம், தயவு செஞ்சு இந்த பையனை ட்ரால் பண்ணாதீங்கன்னு வீடியோ போட்டிருந்தோம். ஏன்னாக்கா he is also victim, அவன் பாதிக்கப்பட்டவன். எப்படி ஒரு பாதிக்கப்பட்டவனை போய் நம்ம எப்படி ட்ரால் பண்ணுவோம்? நாம் எப்போ ட்ரால் பண்ணுவோம்னாக்கா பாதிப்பை ஏற்படுத்தியவன் எவனோ அவனை போய் தான் நம்ம ட்ரால் பண்ணணும். பாதிக்கப்பட்டவனை நம்ம ட்ரால் பண்ணோம்னாக்கா அது நம்மளுடைய தவறு இல்லையா? அப்போ இவன் பேசும் பொழுது இவன் பாதிக்கப்பட்டவனாக நாம் உணரலை. அப்போ இல்லை, அப்போ இவன் பேசுனது சரின்னு சொல்கிறீங்களானாக்கா இல்லை, அந்த பையன் பேசுனது தவறு தான். ஆனால் தான் செய்வது, தான் பேசுவது, தான் நினைத்து கொண்டிருப்பது தவறு என்று புரியாமல் ஒருத்தவன் பேசுகிறான், தான் பேசுவது சரி என்று நினைச்சு பேசுகிறான், அவனை எப்படி நம்ம குற்றவாளின்னு சொல்ல முடியும்? ஒருத்தவன் தான் செய்வது குற்றம் என்று தெரிந்து கொண்டே செய்கிறான் பார்த்தீங்களா, அவனை தான் நம்ம குற்றவாளின்னு நம்ம சொல்ல முடியும். இப்போ திருடுறது தவறுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். தெரிஞ்சுக்கிட்டே போய் திருடுறவன் நம்ம என்ன பண்ணுவோம், தலையில் மொங்குன்னு ஒரு கொட்டு வைப்போம். இல்லைனாக்கா நீ செய்கிறது தப்புன்னு சொல்லி பார்ப்போம், கேட்கலாம். திரும்ப திரும்ப திருடுற தவறுன்னு தெரிஞ்சு செய்கிறானாக்கா நம்ம என்ன பண்ணுவோம்னாக்கா இந்த மாதிரி பிடிச்சி போலீஸ்ட்ட ஒப்படைப்போம். அல்லது பெரிய திருடாதா பண்ணிட்டானாக்கா நாலு இழுப்பு இழுத்து ஊரில் என்ன கொடுப்பாங்களோ கொண்டு போய் அப்புறம் கொண்டு போய் போலீஸார் கொண்டு நிப்பாட்டுவாங்க. அப்போ தவறுன்னு தெரிஞ்சே ஒருத்தவன் பண்ணுறான் பார்த்தீங்களா, அவனை தான் நம்ம ட்ரால் பண்ணணும், அவனை தான் நம்ம மூர்க்கமாக எதிர்க்கணும். தான் செய்வது தவறு என்று தெரியாமல் ஒருத்தவன் தவறு செய்கிறானாக்கா அவன் ஒரு பாதிக்கப்பட்டவன், he is also victim. அதனால தான் அந்த பையனை ட்ரால் பண்ணாதீங்கன்னு நாம மட்டும்தான் வீடியோ போட்டிருந்தோம் நாலு வருஷத்துக்கு முன்னாடி. அந்த தம்ப்நெயில் இப்போ உங்களுக்கு ஃபுல் ஸ்க்ரீனில் வந்திருக்கும், அந்த தம்ப்நெயில் தான் அதில் இருக்கும். He is also victim. அவன் திருந்துவான் அல்லது திருந்துவதற்கான வாய்ப்புகள் இருக்காங்க. ஏன்னாக்கா தான் செய்வது தவறு என்று தெரியாமல் அவன் செய்கிறான். தான் செய்வது தவறு அப்படின்னு எப்போ புரிய வருதோ அப்போ அவன் திருந்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னாக்கா அந்த ராஜநட வீரநடன்னு சொல்லும்பொழுது இறங்கி நடந்து வாங்கினோடனே அவன் இறங்கி ஒரு மாதிரி இந்த நம்ம வடிவேலு அண்ணன் காமெடி அனுப்பாப்புல அந்த மாதிரி நடந்து வருவாப்புல, இதுதான் வீரநடை, இதுதான் ராஜநடை, இதுதான் எங்களுடைய மன்னர் பரம்பரை நட அப்படின்னு ரொம்ப கேலி, இது இது கேலி ஆகும் அப்படின்னு கூட தெரியல அவனுக்கு. இப்போ அப்படியாப்பட்ட ஒரு innocent, so is also victim. சரிங்க, இப்போ இதே அந்த பையன் நாலு வருஷத்துக்கு முன்னாடி மேடையில் பேசினான் பார்த்தீங்களா, அவன் ஒரு ஜாதிய உணர்வோட இருக்கிறத வெளிப்படுத்தினான். சரி, அதை நீங்கள் ட்ரால் பண்ணாதீங்க, மூர்க்கமாக எதிர்க்காதீங்கன்னு சொல்கிறீங்க. இப்போ அதே பையன் ஒன்றுமே புரியாமல் இருந்த அந்த வயசில் தான் நினைத்து கொண்டிருப்பது அந்த வீரநடை, வெற்றி நட, மன்னர் பரம்பரை அப்படின்னு தான் நினைத்து கொண்டிருப்பது சரி என்று நம்பிக்கொண்டிருந்த நாலு வருடத்துக்கு முன்னாடி ஒரு மண்ணெண்ணெய் கேனையும் ஒரு தீப்பந்தத்தையும் எடுத்துகிட்டு வந்து வேற ஒரு பட்டியல் சமூக மக்கள் வாழ்கிற பகுதியில் போய் அவன் பாட்டுக்கு வீட்டை கொளுத்துறன்னு போய் நின்னானாக்கா அங்கேயும் வந்து இந்த மாதிரி தான் சொல்லுவீங்களா, ட்ரால் பண்ணாதீங்க, he is also victim, அவன் வந்து தெரியாமல் பண்ணுறான், அதனால வீட்டை கொளுத்திட்டு போங்கன்னு சொல்லுவான் அப்படின்னு சொல்லணுமான்னு கேட்குறீங்களா? அப்படி கிடையாது. அந்த நேரத்தில் நம்ம எதிர்த்து தான் ஆகணும். அதற்காக இந்த பையன் ஒரு கட்டத்தை தாண்டும் பொழுது அவனை எதிர்க்கக்கூடாதுன்னு நான் சொல்லவே இல்லை. periyar ஆயுத போட்ட போராட்டத்தை ஆதரிக்காதவர். ஒருவேளை ஆயுத போராட்டத்தை ஆதரித்தாருனாக்கா அவரே தான் ஆயுத போராட்டத்தில் உள்ள போயிருப்பாரு. இப்போ periyar ஒருபோதும் வன்முறை, கலவரம், ஆயுத போராட்டங்களை அவர் ஆயுத ஆதரித்ததில்லை. ஆனால் பெரியாரே ஒரு இடத்துல சொல்றாரு, குலக்கல்விக்கு எதிராக மூர்க்கமாக ஒரு பிரச்சாரம் பண்ணும் பொழுது பெரியாரினுடைய வீடு திருச்சியில், அவருடைய வீட்டை வந்து காங்கிரஸ்காரவங்க உள்ள வந்து கொளுத்த போயிட்டாங்க, வீட்டை கொளுத்துட்டு போயிட்டாங்க, ஒரு கையில மண்ணெண்ணையும் தீப்பெட்டி எடுத்துட்டு போயிட்டாங்க. அப்புறம் அங்கு பெரியாருடைய வீட்டுக்கு கீழ இருந்த திக தொண்டர்கள் அந்த காங்கிரஸ் தொண்டர்களை பிடித்து அவர்கள் சில கவனிப்புகள் செய்து கொண்டு போய் காவல்துறையிடம் கொண்டு போய் ஒப்படைச்சாங்க. அதுக்கப்புறம் சேலம் ஆத்தூர்ல ஒரு மீட்டிங் நடக்குது. அப்ப periyar சொல்றாரு, திராவிடர் கழகத்தை சேர்ந்த தொண்டர்கள் எல்லோரும் குத்துவாளை இடுப்பில் வைத்துக் கொள்ளுங்கள் உங்களுடைய பாதுகாப்புக்காக என்று சொல்றார். குத்துவாழை கையில் வச்சுட்டு என்ன அறம் செய்ய விரும்புன்னு பேசுவா போறோம் வரவங்கிட்ட? இல்ல இல்ல. அப்ப உனக்கு ஒரு பாதிப்பு ஏற்படுத்த வரும் பொழுது அப்ப நீ வந்து அறம் செய்ய விரும்புன்னு பேச வேண்டியதில்லை அப்படின்னு periyar சொல்றாரு. அதனால இதே பையன் ஒருவேளை அந்த வயசுல இப்ப தெரிஞ்சிட்டாப்புல நம்புறோம், பேசியிருக்காப்புல, முன்னாடி ஒருவேளை ஒரு வன்முறையோ கலவரமோ செய்வதற்காக வந்தானாக்கா அங்கே போய் நீங்கள் அறம் செய்ய விரும்பு, ட்ரால் பண்ணக்கூடாது அப்படின்னு நம்ம நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்மை பாதுகாத்துக் கொள்வதற்காக, நம்முடைய உடைமையை பாதுகாத்துக் கொள்வதற்காக, நம்முடைய வீட்டை பாதுகாத்துக் கொள்வதற்காக நம்ம எது வேணாலும் செய்யலாம் தற்காப்புக்காக. அதனால இந்த பையனை சோசியல் மீடியாவில் இப்படி பேசுனதை வச்சு ட்ரால் பண்ணாதீங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்போ அன்னைக்கு அந்த ட்ரால் ஆன பையன் ட்ரால் ஆனதால அவன் திருந்தலை. நிறைய பேர் என்ன நினச்சிட்டு இருக்காங்கனாக்கா, நாங்களாம் ட்ரால் பண்ணிட்டோம், அதை பார்த்து அந்த பையன் தெரிஞ்சுட்டான் நம்ம நினச்சிட்டு இருக்கோம். அது கிடையாது. ட்ரால் ஆனதில் அந்த பையன் திருந்தவே இல்லை. ட்ராலுங்கிறது ஒருத்தனை என்னவாக செய்யும்னா, இப்போ இதே பையன் இப்போ இப்போ அதிகமான ட்ரால் இருக்குல்ல, அந்த ட்ரால் அவனை என்னவாக கொடுக்கணும்னா மனநிலையா அவனுக்கு ஒரு பாதுகாப்பு இன்மையை அவனுக்குள்ளே ஏற்படுத்தும். ஒரு இன்செக்யூரிட்டியை அவன் ஃபீல் பண்ண ஆரம்பிப்பான். எல்லாரும் என்னை ட்ரால் பண்ணுறாங்க, அப்போ எனக்கு யாருமே இல்லையா அப்படிங்கிற ஒரு இன்செக்யூரிட்டி வரும். அப்போ என்ன பண்ணுவாங்க, அதே அந்த ஜாதிய மனநிலையில் உள்ள அந்த ஜாதிய வன்முறையை ஜாதிய கலவரத்தை ஏற்படுத்தக்கூடிய நபர்கள் இருக்காங்கல்ல, அவங்க வந்து டக்குன்னு அவனுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுப்பாங்க. தம்பி நான் சொன்னல அப்பவே நீ கேட்டியா, நீ நம்ம பக்கம் வா, உனக்கு பால் இல்லை, நாம சேர்ந்துக்கிட்டு அவனுடைய வீட்டை கொளுத்துவோம், அவனுடைய வீட்டை உடைப்போம், அல்லது எலெக்ஷன் அப்போ பொன் பரப்புகளை வீட்டை புகுந்து அவன் வீடுகளை உடைப்போம், நீ வா தம்பின்னு டக்குன்னு அவன் பாக்கெட் இழுத்து போட்டு போயிட்டே இருப்பான். அப்போ அந்த இன்செக்யூரிட்டியாக ஃபீல் பண்ணும்போது எவன் நாலு பேர் வந்து கூட நிற்கிறானோ அவன் போ அவன் பக்கம் தான் போகணும் அப்படின்னு அந்த அந்த மனநிலையாக யாராக இருந்தாலுமே, நானாக இருந்தாலும் சரி நீங்களாக இருந்தாலும் சரி, எல்லோருக்குமே அந்த மனநிலை தான் வரும். இப்போ அதனால தான் அதிகமாக இந்த மாதிரி விக்டிமாக இருக்கிறவங்களை ட்ரால் பண்ணாதீங்கன்னு சொல்கிறேனே தவிர நீங்கள் ட்ராலே பண்ணாதீங்கன்னு சொல்ல வரல. சரிங்க, அப்போ யாரை தாங்க ட்ரால் பண்ணுறது? இப்போ ஜாதி ரீதியாக பேசுகிற எல்லாரையும் நீங்கள் விக்டிம்னு சொல்கிறீங்க, அதுதான் இல்லை. ஜாதிய ரீதியாக பேசுகிற எல்லோரையும் நான் விக்டிம்னு சொல்ல, he is also victim, அந்த பையனும் விக்டிம்னு சொன்ன தவிர அப்படி பேசுகிற எல்லோரும் விக்டிம்னு நான் சொல்ல வரல. ஏன்னாக்கா அவன் தவறுனே செய்யா தெரியாம அந்த தவறை புரிஞ்சுட்டு இருக்கான். தவறுன்னு தெரிஞ்சு ஒருத்தவன் தவறு செய்யறான்ல, அவனை தான் நம்ம ட்ரால் பண்ணணும், அவனை தான் நம்ம மூர்க்கமாக எதிர்க்கணும். எவன் ஒருத்தவன் அறிவியல் பூர்வமாக ஒரு டாக்டர் படிச்சிருக்காங்க, டாக்டர்னா சயின்ஸு, அப்போ ஒரு டாக்டருக்கு படிச்சுட்டு நம்மளாம் நெருப்புல வந்து பிறந்தோம் அப்படின்னு மூட நம்பிக்கைக்கு ஆதரவாக அறிவியலுக்கு புறம்பாக முட்டாள்தனமாக யாராவது எதிர்த்தாப்புல இருக்கிற ஒரு லட்சக்கணக்கான மக்களை வந்து முட்டாளாக்குவதற்கு இவருக்கு நெருப்புலேருந்து யாரும் பிறக்க மாட்டாங்கன்றது தெரிந்தும் அந்த மக்கள் அப்படி சொல்லி ஏமாற்றி அந்த அரசியல் அறுவடைக்காக தன்னுடைய சுய லாபத்துக்காக தன்னுடைய சொத்தை ஈடு ரைடு வராமல் பாதுகாப்பதற்காக ஒரு அரசியல் சுய நோக்கத்திற்காக யார் ஒருத்தவங்க பேசுகிறாங்களோ அவங்க தவறுன்னு தெரிஞ்சே அதை செய்கிறாங்க தன்னுடைய சுய லாபத்திற்காக. அவங்கள தான் நம்ம ட்ரால் பண்ணணும், அவங்கள தான் நம்ம மூர்க்கமாக எதிர்க்கணும், அவங்கள தான் நம்ம கண்டன ஆர்ப்பாட்டம் போட்டு கிளி கிளின்னு கிழிக்கணும். அதை விட்டு போட்டு இந்த மாதிரி விக்டிமா இருக்காங்கல்ல அவங்கள்ட்ட போய் நம்ம ட்ரால் பண்றதுங்கிறது நம்மளுடைய நோக்கத்திற்கு எதிராக போய் நிற்கும். இப்போ இந்த மாதிரி பேசுறவங்க மட்டும் இல்லை, இப்போ ஒரு தெலுங்கு மொழியை தாய்மொழியாக கொண்ட ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு தெலுங்கு பேசுகிற எல்லாரும் நம்முடைய சொத்தை பிடிங்கிட்டாங்க, தெலுங்கு பேசுகிற எல்லாரும் தான் தமிழர்களுக்கு எதிரி, தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட சில ஜாதி இருக்காங்களே அவங்க தான் நமக்கான எதிரிகள், நாம் அவங்கள நோக்கி தான் படை திரட்டணும், அவங்கள அடித்து விரட்டணும் அப்படின்னு புழுகிறான் பார்த்தீங்களா? இந்த மாதிரி இது இப்படி பேசுவது தவறுன்னு அவனுக்கே தெரியும். ஏன் தவறுன்னு அவனுக்கு தெரியும்னாக்கா அது த அது தவறுன்னு தெரியாமல் இருந்துச்சுனாக்கா அவன் எப்படி ஒரு தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட பொண்ணை கல்யாணம் பண்ணிப்பான்? பண்ண மாட்டான்ல. அப்போ இப்படி பேசுவது தவறுன்னு அவனுக்கு தெரியும். ஆனால் இதனால அவனுக்கு சில திரள் நிதிகள் இருக்கு, அதனால தான் செய்த தவறுன்னு தெரிஞ்சே செய்கிறான் பாருங்க. இந்த மாதிரியான நபர்களை தான் நம்ம மூர்க்கமாக எதிர்க்கணும், ட்ரால் பண்ணணுமே தவிர ஒரு விக்டிமா தான் செய்வது தவறு என்று தெரியாமல் நாம் சோல்டரில் பிறந்தோம், நம்ம மார்பில் பிறந்தோம், நம்ம தொடையில் பிறந்தோம், நெருப்புலேருந்து பிறந்தோம், பூமியிலேருந்து அப்படியே பொழந்துக்கிட்டு வெளில வந்துட்டோம் அப்படின்னு அறிவியலுக்கு புறம்பாக யாரெல்லாம் தவறு என்று புரியாமல் அதை செஞ்சுக்கிட்டு இருக்காங்களோ அவங்க விக்டிம், அவங்கள நம்ம ட்ரால் பண்ணக்கூடாது. இந்த பையன் நாலு வருஷத்துக்கு முன்னாடி அப்படி பேசியிருக்காப்புல. ஆனால் அந்த பையன் பேசும்போது அந்த அக்கா பேசின ஸ்டேட்மெண்ட் இருக்குல்ல, இல்லைடா தங்கம் செல்லம் அப்படி இல்லைடா, நீ புரியாமல் இருக்குடா, நானும் அந்த இடத்துல தான் இருந்தேன் அப்படின்னு சொல்கிற அந்த இன்க்ளூசிவ் பாலிடிக்ஸ் இருக்குல்ல. ஏன்னாக்கா தான் திருந்தியதற்கு என்ன காரணங்கிறத அந்த பையன் வாக்கு மூலமாக சொல்கிறாப்புல. ஒரு அக்கா உட்காந்து பேசுனாங்க, அந்த அக்கா பேர் தமிழ்ச்செல்வி என்னமோ, அவங்க இல்லை தங்கம் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு இன்க்ளூசிவ் பாலிடிக்ஸில் உட்காந்து பேசுகிறாங்க. ஒரு இன்க்ளூசிவ் பாலிடிக்ஸாக பேசும்பொழுது தான் அந்த பையனுக்கு அது ஈஸியாக புரிஞ்சிக்கக்கூடிய மனநிலாம் அவனும் உட்காந்துருக்கான். அப்போ வெறும் ட்ரால் மட்டும் பண்ணோம்னாக்கா அவன் ஆப்போசிட் சைட் போயிடுவான். அப்போ இன்க்ளூசிவ் பாலிடிக்ஸாக உட்காந்து பேசும்பொழுது அவனை ஈஸியாக பாருங்கள், நாலு வருஷத்துக்குள்ளேங்க இப்போ இந்த இந்த neeya naana வை நாலு வருஷத்துக்குள்ளே அவன் அட்டன் பண்ணாமல் இருந்திருந்தானா, ஒருவேளை அட்டன் பண்ணிட்டானே வச்சுப்போம், அதில் அந்த அக்கா பார்ட்டிசிபேட் பண்ணாமல் போயிருந்தாங்கனாக்கா, அல்லது அந்த டோனில் யாருமே பேசாமல் போயிருந்தானாக்கா இவன் திருந்திருப்பான். அந்த பையன் இவன் என்ன பண்ணிட்டு இருப்பான், திருவிடந்தையில் உட்காந்துருப்பான் திரு நேரம். இப்போ திருவிடந்தைக்கு போகாமல் இங்கே வந்து உட்காந்து ஒரு வாக்குமூலத்தை இதை கொடுத்துருக்கானாக்கா அது யாரு காரணம்? அந்த தமிழ்ச்செல்விங்கிற அந்த அக்கா உட்காந்து பேசுனாங்களே, அந்த இன்க்ளூசிவ் பாலிடிக்ஸ், அது எக்ஸ் ஒய் இசட் அந்த அக்கா யாரோ அல்ல எக்ஸ் ஒய் இசட் யார் வேணாலும் இருக்கலாம். ஆனால் அந்த இன்க்ளூசிவ் பாலிடிக்ஸாக பேசுகிறாங்கல்ல, அதுதான் ரொம்ப முக்கியம். அதுதான் அந்த பையனை மாற்றி இங்கே உட்காந்து வாக்குமூலம் கொடுக்க வச்சிருக்கு. அதனால குறிப்பிட்ட அந்த பையனை கை நீட்டி நம்ம ட்ரால் பண்ணுறதுக்கோ அல்லது வேறு விஷயங்களை அவன் நக்கல் பண்ணுறதுக்கு முன்னாடி நாம் அந்த கையை எப்படி நீட்டுறதுக்கு முன்னாடி இப்படி நீட்டிக்கிட்டு நாமளே நம்மளை முதல்ல கேள்வி கேட்டுக்கணும். யாரை ட்ரால் பண்ணணும்னு நமக்கு முதல்ல தெரியணும், யாருக்கிட்ட இன்க்ளூசிவ் பாலிடிக்ஸாக பேசணும்னு நமக்கு தெரிஞ்சிருக்கணும். நாம் ட்ரால் பண்ணுறோம், எல்லாரையும் ட்ரால் பண்ணுறோன்னு விக்டிமையும் பிடிச்சி ட்ரால் பண்ணி அவனையும் சேர்த்து அந்த பக்கம் தூக்கி போட்டு அப்போ தவறை யார் பண்ணியிருக்கா? ட்ரால் பண்ணுற நாம தான் பண்ணுறோம். யாரை ட்ரால் பண்ணணும், யாரோட இன்க்ளூசிவ் பாலிடிக்ஸாக பேசணும் அப்படிங்கிறத நாம தான் தெளிவாகணும். அதனால் ஏதோ அந்த பையன் பொது வழியில் அன்னைக்கு வந்து வீரநடை வெற்றி நடை அப்படின்னு சொல்லி பேசிட்டான், அல்லது ஒரு ராஜ பரம்பரைன்னு சொல்லி பேசிட்டான், அவன் பயங்கரமான ஜாதியவாதி அப்படின்னாக்கா அப்போ இங்கே இருக்கிற சரி நான் உட்பட என்ன எடுத்துக்கங்க, நான் பிறக்கும் போதே நான்லாம் கருப்பு சட்டை சேப்பு சட்டையை போட்டு அல்லது ப்ளூ சட்டையை போட்டு பிறந்தனா? நீங்கள் இல்லை இல்லை, எல்லோருமே பிறக்கும் பொழுது வளரும் பொழுது இந்த சமூகத்தில் தான் பிறக்கிறோம், இங்கே தான் வளர்றோம். அப்போ நம்ம வீட்டில் உள்ளவங்களும் அதே ஜாதிய வன்மத்தோடு தான் இருப்பாங்க. அந்த ஜாதிய வன்மத்தோட தான் ஜாதிய குரூரத்தோட தான் நம்மளையும் வளர்ப்பாங்க. நெருப்புல இருந்து பிறந்த நீ ராஜ பரம்பரை, அந்த கிரீட்டத்தை தூக்கி தள்ள மாட்டிக்க, அந்த வெளியில போனா குதிரை நிற்கும், அப்படியே ஏஞ்சி டக்கு டக்குனு உள்ளே போயிட்டு வா, நம்மளாம் வந்து ராயராஜ சோழ பரம்பரை அப்படிலாம் சொல்லி தான் என்னெல்லாம் வளர்த்தாங்க. நம்ம எல்லாருமே அப்படி தான் வளர்த்துருப்பாங்க. அப்போ நம்மள மாதிரியான ஒரு பையன் தான் அந்த பையனும். என்ன அன்னைக்கு சோஷியல் மீடியாக்கள் இல்லை, அதனால நாம பேசுறது அல்லது நமக்குள்ள உள்ள குரூரங்கள் வெளியில தெரியாம போச்சு. இதே சோஷியல் மீடியா நான் வளரும் பொழுது, நான் ஒன்பதாவது படிக்கும் பொழுது, எட்டாவது படிக்கும் பொழுது, ஏழாவது படிக்கும் பொழுது இதே சோஷியல் மீடியா அப்போ இருந்துருச்சுனாக்கா எல்லார் கையிலையும் இருக்கிற மாதிரி எனக்கு என்கிட்ட அன்னைக்கு இந்த மொபைல் இருந்துச்சுனாக்கா நான் என்னுடைய இந்த ஜாதிய குரூரங்கள் நான் வெளிப்படுத்தி இருந்திருப்பேன். அந்த பையன் உட்கார இடத்த உட்கார வேண்டிய இடத்துல நான் உட்காந்துருப்பேன், நான் ட்ராலாக இருந்திருப்பேன். நானா நான் மட்டும் இல்லை, எக்ஸ் ஒய் செட்டு நீங்களும் உங்களையும் சேர்த்து தான். அதனால நம்ம எல்லாரோட ரெப்ரசன்டேஷன் தான் அந்த பையன். நாம் எல்லாரும் எப்படி ஜாதி ரீதியாக வளர்க்கப்படும் பொழுது யாரோ இந்த மாதிரி தமிழ்ச்செல்வி அக்கா மாதிரியோ எனக்கு கிடைச்ச சின்னப்பன்கிற வாத்தியார் மாதிரியோ அல்லது மணிமாறன்கிற வாத்தியார் மாதிரியோ சிவகுருங்கிற வாத்தியார் மாதிரியோ அல்லது இந்த அக்கா மாதிரியோ இல்லை வேற அக்கா மாதிரியோ அண்ணன்கள் மாதிரியோ யாரோ நம்ம கிடைக்கும் பொழுது நம்மகிட்டேருந்து ஒரு மாற்றம் வரும். அந்த மாற்றம் வரணும்னாக்கா இன்க்ளூசிவ் பாலிடிக்ஸ் அப்படிங்கிறது முக்கியம். அதனால யாரை ட்ரால் பண்ணணும், யார்கிட்ட இன்க்ளூசிவ் பாலிடிக்ஸை பேசணும் அப்படிங்கிறத தயவு செஞ்சு நாம முதல்ல புரிஞ்சுக்கணும்.